வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தேர்வு 4க்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். 3 தேர்வுகளை கடந்து இன்றைக்கி 4வது தேர்வில் இருக்கிறோம். தொடர்ந்து நல்லாவே எழுதிட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே இடைவிடாமல் செஞ்சால் மட்டும்தான் அதில் நம்ம வெற்றி பெற முடியும். உண்மையாகவே மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு விஷயத்து மேலே தொடக்கத்தில் இருக்கிற ஆர்வமும் வேகமும் அதே விஷயத்தில் கடைசி வரைக்கும் இருக்காது. ஆனால் அதையும் கடந்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு தொடர்ந்து அந்த செயலை நம்ம செஞ்சோம்னா, தொடர்ந்து முயற்சித்தோம்னா அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து படித்து தொடர்ந்து நல்லா தேர்வு எழுதுங்க. கண்டிப்பாக பாலிட்டியில் ஃபுல் மார்க் எடுக்கலாம். இன்றைக்கி நேரம் குறைவாக இருக்கிறதால நம்ம கொஞ்சம் சீக்கிரமே பார்த்துடலாம். இப்போதான் அந்த தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நடந்த 3 தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பரும் அதில் தான் இருக்குது. டெஸ்ட் ஷெட்யூலும் கீழே கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கம் போல் தேர்வு எழுதுறவங்க வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற தேர்வு 4க்கான டாபிக் என்னென்னா, அடிப்படை உரிமைகள் மற்றும் அடிப்படை கடமைகள். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அடிப்படை உரிமைகளை பாதிக்கும் வகையில் உருவாக்கப்படும் அரசியலமைப்பு திருத்த சட்டங்களும் அடிப்படை கட்டமைப்பை பாதிப்பதால் செல்லாததாக அறிவிக்கப்படலாம் என்று கூறிய வழக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, கேசவானந்த பாரதி வழக்கு தான் இப்படி சொல்லியிருக்கும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு சட்ட திருத்தம் செய்யும்போது அது அடிப்படை உரிமையை பாதிச்சுதுன்னா அந்த சட்டம் செல்லாததாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவே பார்க்கலாம். அடிப்படை கடமைகளை கொண்ட மக்களாட்சி தத்துவ நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டினே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், ப்ரீவியஸ் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, ஜப்பான். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். முதலில் இந்திய அரசியலமைப்பு எத்தனை அடிப்படை உரிமைகளை கொண்டிருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் நம்மளுடைய அரசியலமைப்பு எத்தனை அடிப்படை உரிமைகளை கொண்டிருக்குன்னா 7 அடிப்படை உரிமைகளை தான் கொண்டிருக்கும். ஆப்ஷன் சி, ஆரம்பத்தில் 7 அடிப்படை உரிமைகள் இருக்கும். இப்போ தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குன்னா 6 இருக்குது. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், அதிகப்படியான மாற்றங்களை நிகழ்த்தின ஒரு சட்ட திருத்தம்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி அடிப்படை கடமைகளை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்த்திருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ, 42வது சட்ட திருத்தம். போன டெஸ்ட்லேயே பார்த்தோம். இதை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ விஷயங்களை இதுக்குள்ளே மாற்றம் பண்ணியிருப்பாங்க. இந்த 42வது சட்ட திருத்தம் எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டதுன்னா 1976ல் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஒரு முழுமையான சுதந்திரம் வேண்டும், பொருளாதார நீதியை மேம்படுத்துதல், அரசியல் ஜனநாயகத்தை நிறுவுதல், மக்களின் சொத்துக்களை பாதுகாத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கான சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் சி, அடிப்படை உரிமைகளின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் அரசியல் ஜனநாயகத்தை நிறுவுதல், ஆப்ஷன் சி. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க.
பின்வரும் கூற்றுகளை கவனி. கூற்று 1 பாருங்க. அடிப்படை உரிமைகளை குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகளை பிறப்பிப்பதின் மூலம் தடை செய்யலாம். ஆமாம், உண்மை. கூற்று 1 சரி. குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தால் கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டியதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2 பாருங்க, தவறு. ஏன் தவறு அப்படின்னா குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தால் கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டியதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தப்பு. கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வரணும். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் சரத்து 19 எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை உத்தரவாதம் அளிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரத்து 19 எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை உத்தரவாதம் அளிக்கிறது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பி 6 அடிப்படை சுதந்திரங்களை. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பொருந்தாததை தேர்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, பேச்சுரிமை, தொடக்க கல்வி பெறும் உரிமை, இதை தானு மாற்றிக்கங்க, தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான உரிமை, மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். ஆப்ஷன் டி தான் நமக்கு தவறு. ஏன் தவறுனா இது மூணையும் பாருங்க, இது மூணுமே சுதந்திர உரிமையில் வரும். அதுவே ஆப்ஷன் டியை பாருங்க, இது சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வரும். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தான் தவறு, அதுதான் பொருந்தலை. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் பகுதி மற்றும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ பகுதி 4A 51A, அதில் தான் அடிப்படை கடமைகள் வைக்கப்பட்டிருக்கும். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக. சட்டப்பிரிவுகளை கொடுத்து அதுக்கு நேராக பொருத்த சொல்லியிருக்காங்க. பிரிவு 16 என்னன்னு பாருங்க. பிரிவு 16 என்னன்னா வேலைவாய்ப்புகளில் சமவாய்ப்பு அளித்தல். அடுத்து ரெண்டாவது பிரிவு 18 பாருங்க. பிரிவு 18 இராணுவ பட்டங்களை தவிர பிற பட்டங்களை நீக்குதல். அடுத்து 3 பிரிவு 17 என்னன்னா தீண்டாமை ஒழித்தல். அடுத்து கடைசியாக பாருங்க பிரிவு 26. 26 என்னன்னா சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. இப்போ நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி 4 2 1 3. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் 11வது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். எந்த சட்ட திருத்தத்தின்படி 11வது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி 86வது சட்ட திருத்தம் 2002 தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் 10 அடிப்படை கடமைகள் தான் இருந்தது. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க.
சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. இது எந்த நீதி பேராணை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எந்த நீதி பேராணைன்னு சொல்லுங்கள். நம்ம 5 விதமான நீதி பேராணைகள் படிச்சிருப்போம். என்னென்ன? ஆட்கொணர்வு நீதி பேராணை, தடையிருத்தும் நீதி பேராணை, கட்டளையிருத்தும் நீதி பேராணை, தகுதி வினவும் நீதி பேராணை, ஆவணக்கேட்பு நீதி பேராணைன்னு 5 விதமான நீதி பேராணைகள் படிச்சிருப்போம். இதில் சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. இது எந்த நீதி பேராணைனா ஆப்ஷன் டி ஆட்கொணர்வு நீதி பேராணை. அடுத்தது 13வது கொஸ்டின் பாருங்க. டேஷில் இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் என்பவரால் வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயமே மகா சாசனம் எனப்படும். எந்த ஆண்டில் வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயமே மகா சாசனம் எனப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கிபி 1615 வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயம் தான் மகா சாசனம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது 14வது கொஸ்டின் பாருங்க. அடிப்படை கடமைகளை அரசமைப்பில் சேர்க்க பரிந்துரைத்த அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். ராஜமன்னார் குழு, ஸ்வரன் சிங் குழு, சர்க்காரியா குழு, வெங்கடசெல்லையா குழு. இதில் எது அடிப்படை கடமைகளை அரசமைப்பில் சேர்க்க பரிந்துரைச்சிருக்குன்னா ஆப்ஷன் பி ஸ்வரன் சிங் குழு தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 15. காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை ஏற்படுத்துதல் எந்த பிரிவின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த 11 அடிப்படை கடமைகளையுமே நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கணும். இடையில எதை வேணால் கொடுத்து கேட்கலாம், ஏன்னா சிலபஸில் இருக்குது. அடிப்படை கடமைகள்னு தனியாகவே கொடுத்துருக்காங்க சிலபஸில். இப்போது இந்த கொஸ்டினில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான அடிப்படை கடமை எந்த பிரிவின் கீழ் வரும்னா ஆப்ஷன் ஏ 51A ஜியில் வரும். Option A. அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்கள். 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் எத்தனை அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் 42வது சட்ட திருத்தத்தின் படி எத்தனை அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டிருப்பாங்கன்னா ஆப்ஷன் பி 10 அடிப்படை கடமைகள். இதிலேயே ஸ்வரன் சிங் கமிட்டி கொடுத்ததில் 3 அடிப்படை கடமைகளை சேர்த்துருக்க மாட்டாங்க, நீக்கியிருப்பாங்க. அது நீக்க போக தான் அந்த 10 அடிப்படை கடமைகளை சேர்த்துருப்பாங்க. அது எதனால் நீக்கப்பட்டிருக்குன்னா, இந்த அடிப்படை கடமைகள் இருக்கு இல்லையா, அதை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு வரி விதிப்போம், தண்டனை கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மூணும் அதனால தான் நீக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அடிப்படை கடமைகள்ங்கிறது நம்மளுடைய கடமையாக நினச்சி செய்ய வேண்டியது. அதை யாரோ ஒருவர் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது, அது அரசாங்கமோ இல்லை ஒரு தனிநபரோ. அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்கள். அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஓல்டு கொஷின், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான கொஷின். இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி பதஞ்சலி சாஸ்திரி.
இந்த மாதிரியான கொஷின்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 18வது கொஷின் பாருங்கள். அடிப்படை உரிமைகளை மீறும்போது உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை வெளியிடும் சரத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான், சரத்து 32. அடுத்து 19வது கொஷின் பாருங்கள். 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தம் மூலம் சொத்துரிமை எடுக்கப்பட்டு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையில் இருந்திருக்கும். அதை 1978 44வது சட்டத்திருத்தத்தின் மூலம் அதை எடுத்திருப்பாங்க. அதை எடுத்து எங்கே வச்சுருப்பாங்கன்னா 300 ஏவில் இருக்கும். 300 ஏவில் பகுதி 12ல் இருக்கும். அடுத்து 20வது கொஷின் பாருங்கள். 86வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் 2002இன் படி டேஷின் கீழ் 11வது அடிப்படை கடமையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நம்ம இப்போ தான் பார்த்தோம், 42வது சட்டத்திருத்தத்தின் படி 10 அடிப்படை கடமைகள் தான் சேர்த்துருந்தாங்க அப்படின்ட்டு. அதே 2002 86வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி எந்த விதியின் கீழ் 11வது அடிப்படை கடமை வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி 51AK கடைசியாக வச்சுருப்பாங்க 11வது அடிப்படை கடமையாக. அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அரசியலமைப்பின் பாதுகாவலன் எதுனா உச்சநீதிமன்றம் தான். அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்கள். உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் எத்தனை வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடி கொஸ்டின்லேயே பார்த்தோம், 5 விதமான நீதி பேராணைகளை வெளியிடும் அப்படின்ட்டு. ஆப்ஷன் பி 5. அடுத்து 23வது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. அடிப்படை கடமைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. 1 பாருங்கள், தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராக இருத்தல். சரிதான், 1 சரி. 2 பாருங்கள், நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல். 2ம் சரிதான். 3 பாருங்க, 6 முதல் 16 வயது வரை உள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல். 3 தவறாக இருக்குது. ஏன் 3 தவறுனா 6 முதல் 14 வயது வரை, 6 வரை 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு தான் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்கியிருக்கும். 23க்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி 3 மட்டும் தவறு. அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்கள். பின் வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் BR Ambedkar அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த உரிமையை அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருப்பார்னா ஆப்ஷன் சி அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அதாவது சட்டப்பிரிவு 32 சொல்லியிருப்பார். இந்த 32வது விதி தான் தனிநபர் பாதிக்கப்படும் போது அவர் நீதிமன்றத்தை அணுகி உரிமை கோரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து 25வது கொஸ்டின் பாருங்கள். குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளில் இருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை எந்த பிரிவில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்ட அப்படின்னு வந்துட்டாலே சட்டப்பிரிவு 20, ஆப்ஷன் டி தான் ஆன்சர்.
அடுத்தது 26வது கொஸ்டின் பாருங்கள். அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தை கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நல்லா பார்த்துங்க, முக்கியமான கொஸ்டின், திரும்பவும் வாசிக்கிறேன் பாருங்கள். அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தை கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி பாராளுமன்றம். இந்த மாதிரி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதால குடியரசுத் தலைவர், ஆட்கள் யாராவது இருந்தால் அவங்கள அடிச்சிடக்கூடாது. அவங்க கொஸ்டின் அப்படி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் 26க்கு. அடுத்து 27வது கொஸ்டினை பாருங்கள். ஒவ்வொரு நபரும் தனது நம்பிக்கையை மதம் மற்றும் தொண்டு நிறுவனங்களை நிறுவவும் பராமரிக்கவும் டேஷ் உரிமை தேவைப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் சொல்லுங்கள். கல்விக்கான உரிமையா, வேலைவாய்ப்பு பெறுவதற்கான உரிமையா, மொழி சுதந்திரத்திற்கான உரிமையா, மத சுதந்திரத்திற்கான உரிமையா? இதுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மத சுதந்திரத்திற்கான உரிமை. அடுத்து 28வது கொஸ்டின் பாருங்கள். வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தை உடைய மக்களினை பாதுகாப்பதில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பின் பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினையும் நோட் பண்ணிக்கங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். எதுனா ஆப்ஷன் ஏ பிரிவு 29(1). அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்பு மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பை தடை செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரத்து 23ஆ, சரத்து 21ஆ, சரத்து 20ஆ, சரத்து 22ஆ? 29க்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரத்து 23. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி காத்தல் எந்த பிரிவின் கீழ் வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கொஸ்டின்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி காத்தல் எந்த பிரிவின் கீழ் வருதுன்னா ஆப்ஷன் சி 51A சியில் வருது. அடுத்து 31வது கொஸ்டின் பாருங்கள். தொடக்க கல்வி கற்றலை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான், ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 21A. அடுத்து 32வது கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பல டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். 1953இல் நிறுவப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் ஆணையத்தின் பெயரை குறிப்பிடவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல கொண்டு வரப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கான ஆணையம் எதுனா காலேல்கர் ஆணையம், ஆப்ஷன் பி. அடுத்து 33வது கொஸ்டின் பாருங்கள். சட்டப்பிரிவு 15(4) எதை பற்றி தெளிவாக கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய மக்களா, சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களா, சமூக மற்றும் வேலைவாய்ப்பில் பின்தங்கிய மக்களா, மேற்கண்ட அனைத்துமா? இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய மக்கள். சட்டப்பிரிவு 15(4) இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கு.
இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது எதுனா பகுதி 3 தான். அடுத்து 35வது கொஸ்டின் பாருங்கள். அறிவியல் மனப்பான்மை மற்றும் மனிதநேயத்தை வளர்ப்பது எதன் கீழ் வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம படித்தோம் இல்லையா 11 அடிப்படை கடமைகள், அதில் வர ஒன்று தான் கொடுத்து கேட்டிருக்காங்க. அறிவியல் மனப்பான்மை மற்றும் மனிதநேயத்தை வளர்ப்பது எதன் கீழ் வருகிறது அப்படின்னு. அப்போ நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி தான், அடிப்படை கடமையின் கீழ் தான் வருகிறது. அடுத்து 36வது கொஸ்டின் பாருங்கள். பிரிவு 19இன் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அனைத்து அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் தானாகவே நிறுத்தி வைக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்பவே நல்ல கொஸ்டின் தான் இதுவும். குடியரசுத் தலைவர் சட்டப்பிரிவு 352இன் படி அவசர நிலை அறிவிக்கப்படும் போது தான் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அந்த பிரிவு 19 இருக்கு இல்லையா, அது தானாகவே நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கான ஆன்சர் என்னன்னா 36க்கு ஆப்ஷன் டி தான், பிரிவு 352. அடுத்த கொஸ்டின் 37 பாருங்க. சமய, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை கடந்து அனைத்து இந்திய மக்களிடையே நல்லிணக்கத்தையும் பொதுவான சகோதரத்துவ உணர்வையும் மேம்படுத்துவதற்கான அடிப்படை கடமையை எந்த பிரிவு வழங்குகிறது? பாருங்கள் எந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். Old question paper. ஆனால் நம்ம ஸ்கூல் புக்கில் இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்க மாட்டாங்க, வெவ்வேறு விதமாக கேட்குறாங்க. நான் நிறையா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை செக் பண்ணி பார்க்குறேன். அதில் எல்லாத்துலேயுமே ஸ்கூல் புக்கில் உள்ளதையே வெவ்வேறு விதமாக கேட்டு வச்சுருக்காங்க. நாம் படிச்சுட்டு போவோம், ஆனால் படிச்சுட்டு போன கொஷின் தான் அங்கேயும் இருக்கும். ஆனால் அதை படித்து பார்க்கும்போது நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிடுறோம். அந்த மாதிரியான கொஷின் தான் இதுவும். இப்போது இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ, பிரிவு 51A E. அடுத்து 38வது கொஷின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவுகளில் அடிப்படை உரிமைகள் விவரிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் எந்த பிரிவுலேருந்து எந்த பிரிவு வரைக்கும் இருக்குன்னா ஆப்ஷன் பி, சட்டப்பிரிவு 12 to 35 தான் இருக்கும். இந்த மாதிரி அடிப்படை உரிமைகள் எதுலேருந்து எது வரைக்கும், அடிப்படை கடமைகள் எதுலேருந்து எது வரைக்கும், அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் எதுலேருந்து எது வரைக்கும், இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 39. அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் தாக்கத்தால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் தாக்கத்தால் ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி, ரஷ்யா, அதாவது சோவியத் யூனியன் சொல்லுவாங்க. அதுவே அடிப்படை உரிமைன்னு கேட்டால் அமெரிக்கா. அடுத்து 40வது கொஸ்டின் பாருங்க. சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் வசிக்கும் அனைவருக்கும் அடிப்படை உரிமைகள் பொதுவானது. அடுத்து 2 பாருங்க. ஆனால் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமேயான சில அடிப்படை உரிமை என எதுவும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ, 1 மட்டும் சரி. ஏன் 1 மட்டும் சரி அப்படின்னா 2ல் என்ன தவறு இருக்குது அப்படின்னா இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே ஆன சில அடிப்படை உரிமை என எதுவும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே ஆன சில அடிப்படை உரிமைகள் இருக்குது அப்படின்னு வரணும். அப்போது ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர்.
அடுத்து 41வது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம் கூறப்பட்டுள்ள விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் டி, சட்டப்பிரிவு 27. வரி செலுத்துவதற்கு அப்படின்னு வந்தாலே சட்டப்பிரிவு 27 தான். அடுத்து 42, கீழ்காணும் கூற்றுகளை கவனி அடிப்படை உரிமையை பற்றி. 1 பாருங்க, அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. அடுத்து இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். அடுத்து 3 பாருங்க, இவை சட்ட ஒப்புதலை பெற்றவை. 4 பாருங்க, இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ. நண்பர்களே மன்னிக்கவும், கொஸ்டின்லேயே ஆன்சரை கொடுத்துட்டேன். 42க்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அடிப்படை உரிமை. இந்த நாலுமே அடிப்படை உரிமைக்கு பொருந்தும். அடுத்து 43வது கொஸ்டின் பாருங்க, பொருந்தாததை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, சுதந்திர உரிமை. ஆப்ஷன் பி பாருங்க, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சி பாருங்க, கல்வி கலாச்சார உரிமை. டி பாருங்க, சொத்துரிமை. இதில் எது பொருந்தாததுன்னா ஆப்ஷன் டி, சொத்துரிமை தான். இது மூணுமே ஒன்று, சொத்துரிமை மட்டும் தனி. ஆப்ஷன் டி தான் 43க்கு ஆன்சர். அடுத்தது 44வது கொஸ்டின் பாருங்க, அவசர நிலையில் குடியரசுத் தலைவரால் கூட நிறுத்தி வைக்க முடியாத பிரிவுகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் அவசர நிலையை அறிவிக்கும் போது பிரிவு 19 தானாகவே நின்றுவிடும்னு இப்போ தான் பார்த்தோம். ஆனால் அவசர நிலையில் குடியரசுத் தலைவரால் கூட நிறுத்தி வைக்க முடியாத பிரிவு எதுனா ஆப்ஷன் பி, பிரிவு 20 மற்றும் 21. இதை ரெண்டுத்தையும் நிறுத்தி வைக்க முடியாது. பிரிவு 20 என்ன? குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. அதுவே சட்டப்பிரிவு 21 என்னன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. இது ரெண்டுத்தையும் அவசர நிலையின் போது கூட நிறுத்தி வைக்க முடியாது. அடுத்து 45வது கொஸ்டின் பாருங்க, ரிட் ஆஃப் மேண்டமோஸ் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஆணையிடுதல், சட்டம் இயற்றுதல், நிர்வாகிகள், மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரிட் ஆஃப் மேண்டமோஸ் அப்படின்னா அதற்கான பொருள் என்னன்னா ஆப்ஷன் ஏ, ஆணையிடுதல். அடுத்து 46வது கொஸ்டின் பாருங்க, ஐநா சபையின்படி ஒரு குழந்தை என்பது எந்த வயது நிறைவு செய்திருக்க கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம படிச்சிருப்போம், ஐநா சபை சொல்லியிருக்கோம் 18 வயதுக்குள்ள எல்லாருமே குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஐநா சபையின்படி ஒரு குழந்தை என்பது எந்த வயது நிறைவு செய்திருக்க கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி 18. 18 தாண்டிட்டா அவங்க குழந்தை கிடையாது. 18 வயதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவங்க குழந்தை அப்படின்னு ஐநா அறிவிச்சிருக்கும். அடுத்து 47வது கொஸ்டின் பாருங்கள்.
உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய உயர்நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆணைன்னு சொல்லுங்கள். கட்டளையுறுத்தும் நீதி பேராணையா, தகுதிமுறை வினவும் நீதி பேராணையா, ஆவணக்கேட்பு நீதி பேராணையா, ஆட்கொணர்வு நீதி பேராணையா? ஆவணங்களை தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய உயர்நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை என்னன்னா ஆவணக்கேட்பு நீதி பேராணை, ஆப்ஷன் சி. அடுத்து 48வது கொஸ்டின் பாருங்க. 2002ஆம் ஆண்டு 86வது சட்ட திருத்தத்தின்படி 11வது அடிப்படை கடமை எந்த அரசால் சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த 11வது அடிப்படை கடமையை சேர்க்கும்போது எந்த அரசு இருந்திருக்கும்னா வாஜ்பாய் அரசு தான் இருந்திருக்கும், ஆப்ஷன் பி. அடுத்து 49வது கொஸ்டின் பாருங்கள். தேசிய பாதுகாப்பு சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி 1980. அடுத்து கடைசி கொஸ்டினுக்கு வந்துட்டோம். 50வது கொஸ்டின் பாருங்கள். தேசிய நெருக்கடி அறிவிக்கப்பட்டால் குடியரசுத் தலைவர் சட்டப்பிரிவு 20 மற்றும் 21 தவிர மற்ற எந்த அடிப்படை உரிமையையும் நிறுத்தி வைக்கலாம் என குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஷின் இது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிற அந்த கொஷின். 50க்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 359. இந்த சட்டப்பிரிவு 359 தான் 20, 21 அடிப்படை உரிமையை தவிர மற்ற எந்த அடிப்படை உரிமையையும் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு 359 தான். அவ்வளோதான் நண்பர்களே. தொடர்ந்து நல்லா படிங்க, தேர்வை தொடர்ந்து அட்டன் பண்ணுங்கள். தேர்வு பற்றிய எந்த சந்தேகமாக இருந்தாலும் டெலகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் தேர்வு எழுதுகிறவங்க அத்தனை பேருமே இந்த வீடியோக்கும் கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.